ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கும் நிறைய காமெடி கலெக்ஷன் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க போலாம்.
என்னங்க சிரிக்கிறீங்க?
எங்க அப்பா சொன்னதை கேட்டீங்கன்னா நீங்களும் சிரிப்பீங்க.
அப்படி என்னங்க சொன்னாங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, ரோட்ல யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு எங்க அப்பா சொன்னாருங்க, ஏப்பா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, எங்களுக்குள்ள 1000 இருக்கும் போயா அப்படின்ட்டு.
சரிங்க, அப்புறம்?
அதுக்கு எங்க அப்பா சொன்னாருங்க, அப்படின்னா ஆளுக்கு 500 பிரிச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு.
ஒரே சிரிப்புங்க. சூப்பர். அப்புறம்?
பாவம் எங்க மிஸ், இந்த தடவை என் தம்பி டக் ரிப்ளை கொடுத்துட்டாங்க.
அப்படி என்னங்க சொன்னாரு?
அப்படி கேளுங்க. மிஸ் கேட்டாங்க, உங்க அப்பா எங்கடா இருக்காங்க அப்படின்னு.
அப்புறங்க?
அதுக்கு என் தம்பி சொன்னாங்க, எங்க அப்பா டெல்லியில இருக்காரு மிஸ் அப்படின்னு.
மிஸ் என்ன சொன்னாங்க?
அப்புறம் மிஸ் சொன்னாங்க, டெல்லியில என்னவா இருக்காங்கடா உங்க அப்பா அப்படின்ட்டு. அதுக்கு என் தம்பி சொன்னாங்க, டெல்லியிலயும் எங்க அப்பாவை தான் மிஸ் இருக்காங்க அப்படின்னு.
ஒரே சிரிப்புங்க.
ஏங்க சிரிக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, எங்க அப்பாவுக்கு இவ்வளோ அறிவு இருக்கும்னு நினைச்சே கூட பார்க்கல நான்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
அதை நீங்களே கேளுங்க. எங்க அம்மாவுக்கு கூட்டி பெருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க, உங்க அப்பா என்ன செஞ்சாங்க?
கூட்டி பெருக்க கஷ்டமா இருக்குன்னு கால்குலேட்டர் வாங்கிட்டு வந்துட்டாருங்க.
எங்களால தாங்க முடியலங்க.
சரிங்க, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சு. நம்ம காமெடி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.